திடீர்னு செத்து போறவங்க கூட்டிகிட்டே இருக்காங்களே, மனசுல இருக்கா? திடீர்னு நேற்று வரைக்கும் நல்லா இருக்காங்க, 35 வயசுல மாரடைப்பு, 34 வயசுல நேத்து பார்த்தேன் சார், இன்னைக்கு இறந்து போயிட்டாரு. என்ன நடக்குது? ஒருவேளை இந்த கோவிட் வேக்சினா இருக்குமோ? இந்த கேள்வி நம்ம அத்தனை பேருக்குள்ளேயும் இருக்கு. அதுக்காக ஒரு பெரிய ஆய்வு. என்ன ஆய்வு தெரியுமா? இந்தியா முழுக்க மார்ச்ல இருந்து அக்டோபர் வரைக்கும், இந்த மார்ச் 2023 இருந்து இந்த அக்டோபர் வரைக்கும், சாரி அக்டோபர் 22 இருந்து மார்ச் 23 வரைக்கும் எவ்வளோ டெத்து நடந்திருக்கு தெரியுமா? 29,171 டெத்து. எப்படி 29,000 பேர் எப்படி இறந்து போயிருக்காங்க? முந்தின நாள் சாயந்தரம் ஜாலியாக சந்தோஷமா இருந்தவங்க, முந்தின நாள் சாயந்தரம் நண்பர்களோடு பேசி கொண்டிருந்தவங்க, அலுவலகத்தில் உரையாடி கொண்டிருந்தவங்க, அடுத்த நாள் இறந்தவர்களை மட்டும் முழுக்க கணக்கு போட்டு இந்த 29,000 பேர் எதனால இறந்து போனாங்க, அதை ரிவர்ஸ்ல யாரு செத்து போயாச்சு, எதனால் இறந்திருக்க கூடும் என்பதை அவர்களுடைய மருத்துவ அறிக்கைகள், ஒருவேளை அட்டாப்சி பண்ணியிருந்தா அந்த ரிசல்ட்டு, குடும்பத்தில் விசாரிக்கிறது, இவர் எப்படி இருந்தார், என்ன செய்யறாரு, எப்படி சாப்பிட்டாரு, என்ன தூங்கினாரு, இப்படி எல்லாம் ஆராய்ச்சி செய்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் கோவிட் வேக்சினுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதே காலகட்டத்தில் அதே வயதில் அதே மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிற சில பேரை ஒப்பிட்டு அவர்கள் அந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதனால இருக்குமான்னு தெரியல, அது உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இதுல 700 கடைசியாக அவங்க நேரோ டவுன் பண்ணி பண்ணி ஒரு 740 பேரை டார்கெட் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா சில பேர் வந்து ஒத்துழைக்கலை, அவங்க குடும்பம் ஏற்கனவே ஒரு பையன் இழந்து நிற்கிறோம் ஒருத்தங்களை, நீ வேற கேள்வி கேட்க வந்துட்டியான்னு சொல்லி பல பேர் வந்து அந்த ஆய்வுக்கு ஒத்துழைக்கலை. ஆய்வுக்கு ஒத்துழைச்சு எல்லா டேட்டாவும் கிடைச்ச 750 பேரில் அவங்க கண்டுபிடிச்சது பல பேர் கிட்டத்தட்ட 18% மேலே சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இல்லாதவர்கள். அதெல்லாம் என்ன பண்ண போகுது, HbA1c 8 இருந்துட்டு போட்டும், 9 அதெல்லாம் என்னையா செய்ய போகுது, நான் நல்லா இருக்கேன், இவன் தான் ரிப்போர்ட்ல 180ங்கிறான், HbA1c 9ங்கிறான், டாக்டர் வேற பக்கம் பக்கமாக ஃப்ரண்ட்டு அடிஷ்னல் ஷீட்லாம் வாங்கி ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு, இதெல்லாம் வந்து சும்மா எனக்கு I am okay, I am all right, இதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த குரூப்ல 18% பேர் மரணம் அடைந்திருக்காங்க. இன்னொரு 11% பேர் யாருன்னா ஆக குடிகாரர்கள், பிஞ்ச் ட்ரிங்கிங் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். பிஞ்ச் ட்ரிங்கிங்னா ஒரு அளவுக்கு மேல் குடிக்கக்கூடிய பழக்கம் தினசரி இருக்கவங்க 11% இறந்து போயிருக்காங்க. இன்னும் சில பேர் அதுல ஒரு 10 12 8 12%, 8% 12% தெரியல, மறந்து போச்சு. அவர்கள் வந்து நாளைக்கே நான் சல்மான் கான் ஆகணும், நாளைக்கே நான் ஹிருத்திக் ரோஷன் ஆகணும் அப்படின்னு போய் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணவங்க, 6 பேக் கொண்டு வரணும், 8 பேக் கொண்டு வரணும்னு அதிக அளவில் முன்பயிற்சி இல்லாமல், தன் உடலை படிப்படியாக தேற்றாமல் அதீத உடல் உழைப்பு செய்து ஜிம்மில் போனவங்க 8% பேர் இறந்து போனதில்லை. நம்ம நிறைய ஊடகங்களில் பார்த்துட்டு இருப்போம், அந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு டக்குன்னு இறந்து போனவங்களுடைய இதெல்லாம் அது ஒரு 8% பீப்புள் இருக்காங்க. இன்னொரு 10% பீப்புளுக்கு அவன் ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கான். அது ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறந்து போனவர்களுடைய குடும்பத்துல யாரோ ஒருத்தர் 40 வயசுல இறந்து போயிருக்காரு. அவங்க அண்ணனோ சித்தப்பாவோ இல்ல பெரியப்பா பையனோ, அப்படி நேரடி இரத்த உறவினர்ல யாரோ ஒருத்தர் 45 வயது 50 வயதுல இறந்து போயிருந்தாங்கன்னா நாம 45-50 வயதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஜெனட்டிக்கலா நம்ம தாய் தந்தையருடைய வெசல் தான் நமக்கு இருக்கும். இரத்த ஓட்டங்கள் இரத்த நாளங்கள் எல்லாம் அப்பா அம்மாவை பொறுத்து நமக்கு இருக்கும். அப்போ அப்படி குடும்பத்தில் ஒரு 45 வயதில் இறந்தவர்கள் நம் குடும்பத்தில் இருந்தா நாம நம்ம சர்க்கரையை இன்னும் கொஞ்சம் கட்டுப்பாடா வச்சுக்கணும், நம்ம இரத்த கொதிப்பை கட்டுப்பாடா வச்சுக்கணும், மாரடைப்பை கட்டுப்பாடாவோட வராதபடி இரத்த கொழுப்பை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, நாம் கொஞ்சம் இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கிறோம்.